நாளும் கார்த்திகை எங்கள் பெற்று சொல்லும் போது கேட்கிறேன். அப்பா போல எங்கள் வீட்டு கார்த்திகை எங்கள் பெற்று சொல்லும் போது கேட்கிறேன்.
ஆடுறா.
கிளி கூட்டமே கூட்டமே ஆனந்த பூந்தோட்டம் அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லாம் நாளும் கார்த்திகை.
வாழும் பறவை கூட்டங்களே, ஆத்தந்த மொழியை கேளுங்கள்.
ஆடும் பறவை கூட்டங்களே, ஆத்தன் ஒளியை கேளுங்கள்.
அப்பா, வாழும் பறவை கூட்டங்களே, ஆத்தந்த மொழியை கேளுங்கள். தந்த சொன்ன வார்த்தையே அன்பிலாகி பாருங்கள். இரவுகளை நீ சுமந்து மாலைக்கு உமக்கு பூட்டினோம். இரண்டு கண்கள் தனித்தனியாய் மாலைகள் போல விழியாவதா விழியாவதா விழிகள் நனைவதில்லை அன்பின் பூமழை.
ஐயோ,
எங்கள் வீட்டில் எல்லாம் நாளும் கார்த்திகை.
அப்பா, எங்கள் தோட்டம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுது.
என்னடா ஆச்சு?
எங்கள் தோட்டம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுது. தந்த சொன்ன வார்த்தையே அன்பிலாகி போகுது. இரவுகளை மாலைகள் உமக்கு கூட்டினோம்.
ஏய்,
இரண்டு கண்கள் தனியாய்
ஐயோ, மன்னர் செத்துட்டாரு. அத்தை கேட்கிறேன்.
விழியாவதா விழியாவதா விழிகள் நனைவதில்லை அன்பின் பூமழை.
அடிச்சுடு. ஆ மாட்டிட்டேன்.
எங்கள் வீட்டில் எல்லாம் நாளும் கார்த்திகை.
அண்ணா,
யாருன்னா ஒதுக்கிட்டே நான் எப்படா மறப்பேன்? ஏன் வானே? ஐயோ
அண்ணாத்தா, கருப்பூரம் வச்சிட்டியா?
என்னடா கருப்பத்தா ஊர் விட்டு ஒன்று வச்சுட்டேன்.
வச்சிட்டியா? இந்த தேங்காய் கொளுத்து கொளுத்து.
இப்போ தேங்காவா?
ஐயோ,
அட பாயிடே, எப்படியாப்பட்ட மன்னர்ரா, எப்படிடா வாங்கிட்டாரு, நல்ல பேர் எடுத்தாரடா.
ஆ ஆமா, வாரி வாரி வாங்கிறாரு. நாட்டு மக்களுக்கு அனுமாரி வைக்குது.
ஐயோ புண்ணியவானே,
டேய், எதுக்குடா உதைக்கிற?
என்னடா
செத்து போன பணத்தை ஏன்டா உதைக்கிற?
செத்து போனா ஊர் அவன் ஓட்டாக்க திருப்பி நம்மளை ஓதிப்பாங்க.
பணத்தை உதைக்கூடாதா? ஆ,
இப்போ செத்து போன திருப்பி ஓதிப்பாரா?
உதைக்க மாட்டாரு.
இதுதான் நல்ல சான்ஸு.
ஆ,
ஒதிக்கலாம், அடிக்கலாம், மெதிக்கலாம், எட்டு ஒதிக்கலாம்.
டேய், வேலை என்னென்ன கேள்வி கேட்டாங்கடா என்ன? என் மகனை ஒரே வாடா.
ஐயோ ராஜா, ஐயோ இந்த அக்கிரமம் எங்கன நடக்கும்?
இங்க நடக்குதே.
ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா?
அவன் சாப்பிடும் போதே வந்துட்டான். டேய் ஐயோ, இந்த அக்கிரமானிய மலரான மூக்க
ஏண்டா நான் மாறி போய் சேர்த்து போக முடியுமா? சுருக்கு போய் சிரிக்க அதை போட முடியும்.
கீழே போனதுடா, எல்லாருக்கும் கொரோனா வந்துட்டு போதே.
ஐயோ என் ராஜா புண்ணியவானே, ஏ இந்த கம்பெனில 16 பேருடா.
ஆமா
அட பாய் டே, நல்ல புண்ணியவான்டா.
அண்ணா.
பஸ்ல எல்லாம் உக்காருவாங்களா?
ஆமா,
பெரிய மனுஷனை உக்கார சொன்னாக்கா நீ அப்படியே நிற்கும், அப்படியே நிற்பான், அப்படியே பிடிச்சி நிற்பான்.
சீட்ல உட்கார மாட்டாரு.
பிறகு போ, அப்படியே பிரேக் போட்டா பொம்பளை மேலே போய் பட்டு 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 வாங்குவாங்க. அதை
பொம்பளை மேல வீந்து கூட வாத மாட்டேங்கிறாரு.
அந்த பொம்பளையும் நாலு உத வாங்கினா தான் கம்முன்னு சீட்டு பிடிச்சி இறங்குவாங்க. கம்முன்னு
டேய், ராஜா மாதிரியே தானே இருக்கிறோம். ஆமா ஆமாண்டா.
சாத்தான் நடக்கிறது மேல தாளம் தானே வெடிக்க சரி மொத்தம் கூட.
அப்படியே டம டமா கும்மே. போடா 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 போடா. முந்தே முந்தே நாயகனே, முந்தே முந்தே நாயகனே, முற்கரவன் தன் மகனே, அந்த வேளாவார்க்கு முன் பிறந்த விநாயகரே முன்னளவா, அந்த கந்தவார்க்கு முன் பிறந்த ஐயா கணபதியே முன்னளவா, பஜ்ரங்கலவா.
ராஜா வருவார்.
தீர்மானங்க தான் போறாங்க.
ஐயா ராஜா வருவார் என்ன ரோசா பூ வாங்கி வச்சேன். ராஜா வரவில்லை, ரோசா பூவாடி போச்சு.
ஏய்
ராஜா வரவில்லை.
ஏய்,
ஐயா மூளையில முருங்க மரம், ஐயா மூளையில முருங்க மரம், ஐயா மோத்தாரு வச்சம் மரம், ஐயா மூளையில முருங்க மரம், ஐயா மோத்தாரு வச்சம் மரம், ஐயா மோத்தாரு வச்சம் மரம்.
டேய் சரிடா டேய், அட கம்னாடி பையா டேய், மன்னர் சவுத்த ராஜ மரியாதை அடக்கம் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடலான்னு 10 குவார்டர் கொடுத்தாங்கப்பா. அதை வைக்க போறல நான் மெரிச்சு வச்சேன். எப்படா நீ அடுத்தது இந்த கம்யூனிட்டி பயந்துரா சரியா நிக்கிறேன். ஏண்டா ஏந்திரா
கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு வாய், கொஞ்சமா தான் ஆச்சு.
கொஞ்சம் ஆச்சியா? ஆ ஏய் ஏய், எங்க பையா?
சுபோதயம் சுபோதயம். துட்டு வாங்கேண்டா மஞ்சா பையா
மஞ்சா பையா அப்படியே வாங்கிட்டா?
போ வாங்க போ.
இப்போ வாங்காட்டா ஐயா கொடுங்க ஐயா.
காலையில காலையில
அது அது ராஜா எடுக்கிறதுக்கு மன்னர் மன்னர் எடுக்கிறதுக்கு இல்லை நான் அதை குடு.
நாங்களே வசூல் பண்ணி உட்காந்துக்கிறேன் இப்பதான்.
ஆ பண்ணுவ குடு.
காலையில கூட.
அம்புக்கு காலில் குடு.
யார் சேரவட்டம் தந்தை கிராமம் ஆசிர்பவன் தெற்கு அடுத்த நாள் நல்ல ஒருத்து மாதை மன்று ஊர் பொதுமக்கள்
வாங்கிட்டியா? ஏய் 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 ஏய்
ஒரு.
போயா. ஏப்பா.